வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 179. கள்ளனில்லை பூட்டில்லை கதவிருக்கும் தாழ்பாலும் இருக்கும் அன்று. கள்ளனில்லை பூட்டில்லை சாவியில்லை மதமில்லை ஜாதியில்லை இனமும் இல்லை மாற்றானோ மன்னவனோ இல்லை இல்லை. விதவிதமாய் காய்கனிகள் விளைந்திருக்கும் விரட்டுவதற்கு மற்றவரை காவல் இல்லை. நிதநிதமும் மேல் மேலும் மனித வாழ்வின் நிலை உயர்த்த விஞ்ஞானம் பயனாய் நிற்கும். உலக சமாதான ஆட்சி காலத்தில் வீடுகளுக்கு கதவிருக்கும், தாழ்பாலும் இருக்கும். எதற்காக? தூசி, துரும்பு, புழு, பூச்சிகள் உள்ளே செல்லாமல் பாதுகாப்பாக இருப்பதற்கும், மக்கள் ஒழுக்கத்தை பாதுகாத்து கொள்வதற்கும், அவர்கள் ஆடை மாற்றுகிற பொழுது அல்லது உறங்குகிற பொழுது அந்த ஒழுக்கத்தை பாதுகாத்து கொள்வதற்காகத்தான் கதவை தாழிட்டு கொள்வார்கள். திருடர்கள் பயம் இல்லாத காரணத்தால் அந்த கதவுகளுக்கு பூட்டோ சாவியோ இல்லவே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சாவியை வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் தேடுவோம். அந்த துன்பம் உலக சமாதான ஆட்சி காலத்தில் இல்லவே இல்லை. அது மட்டுமன்று, மனிதரை மனிதர் பிரித்து பார்க்கின்ற மதமோ ஜாதியோ இனமோ இல்லவே இல்லை. மக்கள் அனைவரும் சமம் என்பதால் அரசர்கள் என்றோ பகைவர்கள் என்றோ யாரும் யாரையும் சொல்வதற்கு இடமில்லை. அதே போல எப்பொழுதும் நீர் வளம் நிறைந்து இருப்பதால் விதவிதமாய் காய்கறிகளும் கனிகளும் நிறைந்த சோலைகளாகவே எங்கும் காணப்படும். எல்லோருக்கும் எல்லாம் பொது என்பதால் யாரும் எங்கும் உள்ள காய்கறிகளை கனிகளை அவரவர் தேவைக்கேற்ப பறித்து உண்ணலாம். விரட்டுவதற்கு காவல் என்று யாரும் இருக்க மாட்டார்கள். அதே போல விஞ்ஞானத்துறையில் அறிவில் உயர்ந்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கும் பலவிதமான புதிய புதிய கருவிகளும் அவற்றின் பயனும் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உடனுக்குடன் பயன் தரும். எந்த ஒரு தேசத்தில் எந்த ஒரு விஞ்ஞான உண்மை கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது உலகம் முழுவதும் வாழுகின்ற மக்களுக்கு உடனடியாக பயனளிக்கும் வண்ணம் செயல்படுத்தப்படும். நன்றி. வாழ்க வளமுடன்.